Tamil Kaimanam சேனலுடன் இணைந்தமைக்கு நன்றி. மருத்துவ குணம் கொண்ட வாசனை நிறைந்த மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த karpooravalli செடியை நாம் எப்படி பயன்படுத்தும் போது வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள்லாம் விலகி நமது வீட்டில் செல்வம் பெருகும்னு இந்த பதிவில் பார்க்கலாம். வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டிய செடி இந்த karpooravalli செடி. இதை வளர்க்கிறது மிகவும் எளிது. அதோட காம்பை சிறிதளவு கிள்ளி மண்ணில் புதைச்சி வச்சோன்னாலே நல்லா வளர ஆரம்பிச்சிரும். இந்த செடி வீட்டில் இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் வெளியேறும், தேவையற்ற செலவுகளை வந்து குறைக்கும், வருமானத்தை பெருக்கும், சேமிப்பையும் அதிகப்படுத்தும். கடன் பிரச்சனை இருந்தால் அது தீர்வதற்கான வழிகள் வந்து நமக்கு கிடைக்கும். அதற்கு நாம் ஒரு ரெண்டு எளிமையான விஷயங்கள் செய்தாலே போதும். அதை இப்போ பார்க்கலாம். தினமும் karpooravalli செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போதே நமது வருமானம் அதிகரிக்க வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நமது வேண்டுதல்களை அந்த செடிக்கிட்ட வச்சுக்கிட்டேவும் நம்ம தண்ணீரை ஊற்றி வரும்போது நமது வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும். ரெண்டாவதாக நாம் செய்யக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். வாரந்தோறும் நாம் வளர்க்கக்கூடிய karpooravalli செடியிலிருந்து ஒரு இலையை மட்டும் எடுத்து நமது பூஜை அறையில் ஒரு தட்டில் இந்த இலையை வச்சுட்டு அதன் மேலே சிறிது பச்சை கற்பூரம் வைத்து ஏற்ற வேண்டும். பச்சை கற்பூரத்துக்கு தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து அதிகம். இந்த கற்பூர தீபத்தை பார்த்தவாறே நமது பணம் சம்பந்தமான வேண்டுதல்களை அந்த தீபத்திடம் வைக்கணும். எந்த கிழமையிலையும் இதை செய்யலாம், எந்த நேரத்துலையும் இதை செய்யலாம். வாரந்தோறும் இந்த கற்பூர தீபத்தை வீட்டில் ஏற்றி வரும்போது வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும், கடன் பிரச்சனை ஏற்படாது. நமது வீடு நேர்மறை சக்தி நிறைந்ததாக எப்போதுமே இருக்கும். இதை செய்து பாருங்கள். நன்றி.